மிக கனமழை எச்சரிக்கை எதிரொலியாக பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிப்பு. பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. மிக கனமழை எதிரொலியாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிப்பு. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. மிக கனமழை தொடர்ந்து பள்ளிகளுக்கு நாகப்பட்டினம் ஆட்சியர் விடுமுறை அறிவித்தார். காரைக்காலில் பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை. கனமழை காரணமாக காரைக்காலில் பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை. இருபத்தொன்று மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு. தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி, மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இருபத்தொன்று மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இடி, மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் லேசான இடி, மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. ராணிப்பேட்டை, சிவகங்கை, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும், உள் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி, மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்.